AanmeegaThagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க எப்படி விரதம் இருக்கணும், என்னென்ன முறைகளில் வந்து அந்த சங்கடஹர சதுர்த்தியை வந்து அவங்க கொண்டாடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது விநாயகரை வழிபட பல்வேறு விரதங்கள் இருந்தாலும் சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. இது வந்து ஃபஸ்ட்டு தடவை நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் ஆவணி மாதத்தில் தொடங்குறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து மாதத்துக்கு ஒரு முறை பௌர்ணமியிலிருந்து ஒரு நாலு நாள் கடைப்பிடிக்கப்படுற விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஹர அப்படின்னு என்ன அப்படின்னு சொன்னால் அழித்தல் என்று பொருள். சங்கடங்கள் அனைத்தையும் அழிக்கும் வல்லமை சங்கடஹர சதுர்த்தி விரதத்திற்கு உண்டு. விநாயகரை வழிபட பல்வேறு விரதங்கள் இருந்தாலும் சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. இது வந்து மொ ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் இப்போ தான் சங்கடஹர சதுர்த்தி விரதம் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆவணி மாதம்தான் தொடங்கணும். செவ்வாய்க்கிழமையில் வரும் சங்கடஹர சதுர்த்தி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இது வந்து மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுது. திதிகளில் கடை கடைப்பிடிக்கக்கூடிய இந்த விரதங்களை வந்துட்டு கடைப்பிடிக்கிறதுனால இல்லத்தில் வந்து சுபிக்ஷம் உண்டாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும், நாள்பட்ட நோய்கள் குணமாகும், நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உண்டாகும், தோஷங்கள் நீங்கும். இது என்னைக்கு ஆனால் இந்த சங்கடஹர சதுர்த்தி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை பதினொன்று ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மதியம் ஒன்று இருபத்தி நாலு வரைக்கும் சங்கடஹர தி சதுர்த்தி திதி வந்துட்டு இருக்குது. அதாவது சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது புதன்கிழமையில வர சங்கடஹர சதுர்த்தியும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது தான். அதாவது யார் யாருக்கெல்லாம் வந்து இதில் ரொம்ப பயன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் வெற்றி பெற நினைக்கிறவங்க, வேலை வந்து கிடைக்கணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வந்துட்டு வர இந்த சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை கண்டிப்பாக வழிபடணும். அதாவது புதன்கிழமையில வர சங்கடஹர சதுர்த்திக்கு ஒரு ஒன்பது கற்பூரி வள்ளி கற்பூரவள்ளி இலை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து மாலையாக நீங்கள் கட்டி விநாயகருக்கு வந்து போட்டு நீங்கள் வந்து வேலை கிடைக்கணும், தொழிலில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விநாயகரை கும்பிடணும். அதனால் புதன்கிழமையில வந்து வர சங்கடஹர சதுர்த்திக்கு வேலை தேடுறவங்களும், புதுசாக வந்து தொழில் தொடங்கி அதில் லாபம் அடையணும்னு நினைக்கிறவங்களும் வந்து கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். அதே மாதிரி சித்திரை மாதம் வர சங்கடஹர சதுர்த்தியில் வந்து விநாயகரை நீங்கள் வழிபடுறது மூலமாக எல்லா விதமான துன்பங்களும் உங்களுக்கு நீங்க பெற்று உங்களை வந்து விநாயகர் காத்தருள்வார் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவே கருதப்படுது. உங்களால் வந்து எந்த விரதமும் செய்ய முடியல, எதுவுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி கற்பூரவள்ளி இலையும் கட்டி போட முடியல, சிம்பிளாக எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலையில், அதாவது க சங்கடஹர சதுர்த்தி மாலை நேரத்தில் வந்து பக்கத்தில் இருக்க ஒரு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து விநாயகருக்கு அபிஷேகம் நடக்கும். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு பால் வாங்கி கொடுங்க. அந்த பூஜையில் நீங்கள் கலந்துட்டு விநாயகரை வழிபாடு செஞ்சீங்கன்னாலே போதும். வழிபட்டுட்டு மறக்காமல் ஆலயத்தை, விநாயகர் ஆலயத்தை வந்து நீங்கள் எட்டு முறை வந்துட்டு வ சுற்றி வரணும். அதாவது தேய்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. இந்த தேய்பிறையில் வர சதுர்த்தியில் தொடர்ந்து நீங்கள் விநாயகரை வந்து வழிபட்டுட்டு வரும்போது காரிய தடைகள் வந்து உங்களுக்கு முற்றிலுமாக விலகும், எதிரிகளின் தொல்லை வந்து நீங்கும், கடன் பிரச்சனையிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். அதாவது சித்திரை தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று அதிகாலை நீராடி உணவு ஏதும் உட்கொள்ளாமல் மாலை வரை விநாயகப் பெருமான் நினைவோடு ஏதும் சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும். பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். உங்களால் உங்களுக்கு வந்து இந்த ரெண் ரெகுலராக செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாப்பிடாம விரதம் இருக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் விரதம் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஆவணி மாதத்துலேருந்து தொடங்குங்க. இந்த இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தெரிவித்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.